ஆனைக்கோட்டை அகழ்வாய்வின் நிறைவு விழாவும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வும். புலிகளை அழித்ததாக முழங்கும் சரத் பொன்சேகாவுக்கு ஆதரவளித்த தமிழ் தேசிய கட்சிகள் சாதித்தது என்ன? ரங்கேஸ்வரன் கேள்வி. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை விவகாரம் விளக்கம் கோரும் மனித உரிமைகள் ஆணைக்குழு. தேர்தல் கால வாக்குறுதிகள் பாராளுமன்ற உறுப்பினர்களால் நிறைவேற்ற கோரி யாழில் கையெழுத்து வேட்டை. ஜப்பானுக்கு பறந்தார் அனுரகுமார திசாநாயக்க, உயர்மட்ட ராஜதந்திரிகளுடன் விசேட சந்திப்பு. ஜனாதிபதி தேர்தலில் அமுலாக உள்ள சட்டம், தேர்தல்கள் ஆணையாளர் அறிவிப்பு. தமிழரசு கட்சி தலைவர் தெரிவு விவகாரம் மீண்டும் ஒத்திவைக்கப்பட்ட வழக்கு. இந்தியாவில் இருந்து எண்ணூறுக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளுடன் யாழ்ப்பாணம் வந்தடைந்த கப்பல். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் மற்றும் ஒரு சர்ச்சையில் சிக்கிய வைத்தியர் கிருஷாந்தி அம்பலமாகும் உண்மைகள். புலம்பெயர் தமிழர்களுக்கு வைத்தியர் அர்ச்சுனா விடுத்துள்ள எச்சரிக்கை. ஜனாதிபதி அதிரடி இருபத்தி இரண்டு திருத்தம் தொடர்பில் வெளியான வர்த்தமானி அறிவித்தல். முல்லைத்தீவில் கடற்தொழில் அமைச்சரினால் ஆரம்பித்து வைக்கப்பட்ட அரிசி வழங்கும் நிகழ்வு. தேங்காய்க்கும் எதிர்காலத்தில் தட்டுப்பாடு, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை.
தொடர்வது விரிவான செய்திகள். பிரித்தானிய சமூக முன்னேற்ற மையத்தின் மரபுரிமை அலகின் நிதி பங்களிப்புடனும் யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தின் அனுசரணையுடனும் ஆனைக்கோட்டையில் மேற்கொள்ளப்பட்ட தொல்லியல் அகழ்வாய்வின் நிறைவு விழாவும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வும் நாளை மாலை மூன்று முப்பது மணிக்கு யாழ் பொதுசன நூலகத்துக்கு அருகில் உள்ள யாழ்ப்பாண பண்பாட்டு மையத்தில் நடைபெற உள்ளது.
யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தின் தலைவர் வாழ்நாள் பேராசிரியர் பரமு புஷ்பரட்னத்தின் தலைமையில் நடைபெறும் இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக சத்திர சிகிச்சை பேராசிரியரும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முன்னாள் மருத்துவ பீடாதிபதியும் யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தின் உபத்தலைவருமாகிய ரவிராஜ் கலந்து கொள்ள உள்ளார். இந்நிகழ்வின் முடிவில் ஆனைக்கோட்டை தொல்லியல் ஆய்வு தொடர்பான செய்தியாளர் சந்திப்பும் நடைபெறவுள்ளது. குறித்த நிகழ்வில் தொல்லியல் திணைக்கள அதிகாரிகள், துறைசார் வல்லுநர்கள் என பலரும் கலந்து கொள்ள உள்ளனர்.
புலிகளை மட்டுமே அழித்து பயங்கரவாத யுத்தத்தை வெற்றி கொண்டேன் என மமதையுடன் முழங்கிய சரத் பொன்சேகாவுக்கு தமிழ் மக்களை வாக்களிக்க சொல்லி தமிழ் மக்களின் ஒற்றுமையை வெளியுலகுக்கு காட்டியதாக கூறிய தமிழ் தேசியம் பேசும் கட்சிகள் அதனூடாக தமிழ் மக்களின் நலனுக்காக இதுவரை சாதித்தது என்ன என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஐயா துறை ஸ்ரீ ரங்கேஸ்வரன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
எங்களது ஒற்றுமையை காண்பிப்பதனூடாகத்தான் உலக நாடுகள் எங்களை திரும்பி பார்க்கும். ஆகவேதான் நாங்கள் பொது வேட்பாளரை நாங்கள் இந்த தேர்தலில் நிறுத்தப் போவதாக பல கட்சிகளுடைய பிரமுகர்கள் கூறியிருந்தாலும், திரு சித்தார்த்தன் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தன் அவர்கள் வவுனியாவில் தங்களுடைய கட்சியினுடைய ஒரு நிகழ்வு ஒன்றிலே இந்த இவ்வாறான ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். உண்மையில தமிழ் மக்கள் தங்களுடைய ஒற்றுமை ஒற்றுமையை காண்பிப்பது என்கின்ற விடயம் வந்து திரு பொன்சேகா அவர்களும், ஃபீல்ட் மாஸ்டர் இராணுவ தளபதி முன்னாள் இராணுவ பொன்சேகா அவர்களும் சொல்லியிருக்கின்றார்கள். இராணுவம் மீது தமிழ் மக்களுக்கு எந்த விதமான கோபமும் இல்லை. அப்படி இருந்திருந்தால் தனக்கு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடந்த ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு இவ்வாறான வாக்குகளை அளித்திருக்க மாட்டார்கள் என்ற கருத்தையும் சொல்லியிருந்தார்கள். அதே போன்று மைத்ரிபால சிறிசேன அவர்களும் தேர்தலில் போட்டியிடுகின்ற பொழுது தமிழ் மக்களுடைய வாக்குகளால் வெல்லப்பட்டார் என்ற கருத்தை அங்கே ம மற்ற தரப்பில் போட்டியிட்ட மஹிந்த ராஜபக்ச அவர்களும் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே தமிழ் மக்களுடைய ஒற்றுமை என்கின்ற ஒரு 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 நாகாஸ்திரத்தை கையில் எடுத்து அதை சர்வதேசம் பார்க்க போகின்றது, உலக நாடுகள் பார்க்க போகின்ற என்கின்ற ஒரு கருத்தை சொல்வதனூடாக தாங்கள் அடைகின்ற எண்ணங்களை, சிந்தனைகளை இவ்வாறானவர்கள் அடைய முற்படுகின்றதற்கான கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். இப்பொழுது தேர்தல் திணைக்களத்துக்கு முழுமையான அதிகாரங்களும் கிடைத்திருக்குது. ஜனாதிபதி தேர்தலை எந்த நேரமும் அறிவிப்பதற்கான அங்கீகாரம், அதிகாரம் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. ஆகவே கடந்த பதினேழாம் தேதி நள்ளிரவில் வந்து கிடைத்திருக்கின்றது. ஆகவே அந்த வகையில தேர்தல் எப்போதும் அறிவிக்கப்படலாம் என்ற சூழலும் நிலவுகின்ற சந் சந்தர்ப்பத்தில் இன்னும் அவர்கள் தங்களுடைய பொது வேட்பாளர் யார், தமிழ் பொது வேட்பாளர் யார் என்பதை இன்னும் அவர்கள் சொல்வதற்கு தயக்கத்தில் தான் இருக்கின்றார்கள். ஏனென்றால் அவ்வாறான ஒன்று அறிவிக்கப்படுவ தங்கள் தரப்பிலிருந்து முன்வைக்கப்படுமா இருந்தால் அதே ஏற்கனவே அவர்களுக்கு இருக்கின்ற கோஷ்டி மோதல்கள், அணி மோதல்கள், அணிகளாக செயல்படுகின்ற தன்மை இன்னும் விஸ்வரூபம் எடுத்துரும் என்பதற்காக இறுதி வரையும் அவர்கள் அதை வெளியிடாமல் வைத்திருப்பதும் இங்கு பார்க்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. ஆகவே இந்த சர்வதேசம் பார்க்கின்றது அல்லது உலக நாடுகள் பார்க்கின்றது, புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கின்றவர்கள் இவ்வாறு எங்களுடைய தமிழ் மக்களுக்கான அரசியல் உரிமை பிரச்சனையில் ஒரு விமோசனமான தன்மையை ஏற்படுத்தப் போவதில்லை. எங்களுடைய விகிதாசார ரீதியிலும் நாங்கள் இந்த பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் எவ்வாறு அமையும் என்பதும் எல்லோருக்கும் தெரிந்த விடயம். பல்வேறு நிபுணர்கள் இருக்கின்றார்கள், ஆய்வாளர்கள் இருக்கின்றார்கள், அரசியல் விமர்சகர்கள் இருக்கின்றார்கள், அரசியல் ஆய்வாளர்கள் இருக்கின்றார், எல்லோருக்கும் தெரிந்த விடயம். ஆனாலும் இவ்வாறு பொது வேட்பாளர் என்கின்ற விடயத்தை வந்து அவர்கள் இப்பொழுது சொல்ல முனைவது வந்து தங்களுடைய எண்ணப்பாட்டுக்காகத்தான். ஆகவே பொது வேட்பாளர் என்பதும் தமிழருடைய ஒற்றுமை என்பதும் என்கின்ற விடயமும் வந்து ஒன்றல்ல. ஆகவே இந்த ஒற்றுமை சம்பந்தமாக சொல்கின்ற பொழுது சரத் பொன்சேகாவும் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள், இவர்களது ஒற்றுமை எந்த அளவுக்கு இருக்கின்றது என்கின்ற விடயத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது இந்த யுத்தம் நடைபெற்ற பொழுது திரு பொன்சேகா அவர்கள் தெளிவாக சொல்லியிருந்தார், நான் நான் பொதுமக்கள் யாரையும் கொல்லவில்லை, நாங்கள் புலிகளைத்தான் கொண்டிருந்தோம். ஆகவே இந்த நிலைமையில நீங்கள் எனக்கு வாக்களிக்க வேண்டும் சொல்கின்ற பொழுது அப்போது இந்த கூட்டமைப்பிலே, தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் அங்கம் வைத்திருந்தது. அதே போன்று புரட்சி இயக்கமும் அதிலே அங்கம் வைத்திருந்தது. அவர்கள் கண்ணை மூடிக்கொண்டு ஆதரவளித்தார்கள். இவ்வாறு எங்களுடைய தமிழ் மக்களுடைய வாக்குகளை ஒற்றுமை என்கின்ற பெயரால் பகடைகளாக பயன்படுத்தியிருக்கின்றார்களே தவிர சரியான ஒரு இலக்கை தெளிவை பெறுவதற்கான அரசியல் இலக்கை அடைவதற்கான எந்த சந்தர்ப்பத்திலும் அவர்கள் பயன்படுத்தியிருக்கவில்லை என்பதை நாங்கள் தெளிவுபடுத்துகின்றோம்.
தேர்தல் காலங்களில் பாராளுமன்ற உறுப்பினர்களால் முன்வைக்கப்படும் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என கோரி கையெழுத்து பெறும் வேலை திட்டம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட்டது.
தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் பிரதான பேருந்து நிலையத்திற்கு முன்பாக அதை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள பொதுமக்களிடம் குறித்த கையெழுத்துக்கள் பெறப்பட்டன. தேர்தல் காலங்களில் பாராளுமன்ற உறுப்பினர்களால் முன்வைக்கப்படும் கோரிக்கைகள் வழக்கமாக நிறைவேற்றப்படுவதில்லை. அவ்வாறான கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான சட்டமூலம் ஒன்று பாராளுமன்றத்தில் இயற்றப்பட வேண்டும். இவ்வாறு பொய் வாக்குறுதிகள் வழங்கப்படுகின்ற போது அதனால் பொதுமக்கள் ஏமாற்றப்படுகின்றார்கள் என்பது தொடர்பாக பதினேழு மாவட்டங்களில் முன்னெடுக்கப்படும் குறித்த கையெழுத்து போராட்டம் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட்டது.
வணக்கம். நான் இன்பம், தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தினுடைய யாழ் மாவட்ட இணைப்பாளரும் கிராமிய உழைப்பாளர் சங்கத்தினுடைய தலைவரும். அதாவது இன்றைய நாள் நாங்கள் ஒரு கையெழுத்து செயற்பாட்டை முன்னெடுத்திருக்கின்றோம். இந்த கையெழுத்து செயற்பாடானது தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் ஊடாக பதினேழு மாவட்டங்களிலே இது நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. குறிப்பாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தல் காலத்திலே மக்களுக்கு வழங்குகின்ற வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில்லை என்பதை அடிப்படையாக கொண்டு இவ்வாறாக மக்களை ஏமாற்றுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் உறுப்பினர்களை நீக்குவதற்கான அல்லது ஒழுக்காற்று நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான அல்லது அவர்களை மீளப் பெறுவதற்கான ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ளும் முகமாக பாராளுமன்றத்திலே இதற்கான ஒரு புதிய சட்டத்தை இயற்றி அரசியல் யாப்பிலே கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த கையெழுத்து செயற்பாடு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த செயற்பாடானது வந்து அண்மைய நாட்களாக தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தினாலே பல்வேறு மாவட்டங்களிலே நடைமுறைப்படுத்த கொண்டிருக்க நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த செயற்பாட்டை பலரும் வரவேற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கம் முதன் முதலாக இந்த விடயத்தை கையில் எடுத்து ஒரு முன்மாதிரியான செயற்பாடாக முன்னகர்த்தி கொண்டிருக்கின்றது. யாழ் மாவட்டத்திலே இந்த செயற்பாட்டை தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கமும் கிராமிய உழைப்பாளர் சங்கமும் இணைந்து இன்றைய நாள் முன்னெடுத்திருக்கின்றது.
இந்த செயற்பாட்டை பலரும் வரவேற்று தங்களுடைய ஆதரவை தெரிவித்து கையெழுத்துக்களை வைத்த வண்ணம் இருக்கின்றார்கள். நாங்கள் எதிர்பார்த்ததை விட மக்கள் தங்களுடைய ஆதங்கங்களை எங்களுக்கு வெளிப்படுத்தி இதிலே கையெழுத்து வைப்பதற்கு ஆர்வமாக இருக்கின்றதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த இதனுடைய நோக்கம், அதாவது தேர்தல் காலங்களிலே எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பல வாக்குறுதிகளை சொல்லுகின்றார்கள். அந்த வாக்குறுதிகள் தேர்தல் முடிந்த பிற்பாடு காற்றிலே பறக்க விடுகின்றார்கள். ஆனால் மக்களுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்களிலே அவர்கள் பங்கெடுத்துக் கொள்வதில்லை. மக்கள் தாங்களாக தங்களுடைய உரிமைகளுக்காக, கோரிக்கைகளுக்காக போராடுகின்ற அல்லது அழுத்தங்களுக்கு உள்ளாகின்ற செயற்பாடுகளை முன்னெடுக்கின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுகின்றார்கள். ஆகவே இந்த மக்களை ஏமாற்றுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை பாராளுமன்ற பதவி நிலையிலிருந்து நீக்குவதற்கு ஒரு புதிய சட்டத்தை உருவாக்க வேணும் என்ற கோரிக்கையைத்தான் முன்வைத்து இந்த கையெழுத்து செயற்பாடு நடந்து கொண்டிருக்கின்றது.
தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஜப்பான் விஜயத்தை மேற்கொண்டுள்ளார். நேற்றைய தினம் அவர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து வெளியேறிச் சென்றுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் வெளிவிவகார பிரிவினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ஜப்பானில் வாழ்கின்ற இளைஞர்களுடனான சந்திப்பில் பங்கேற்பதற்காக அவர் சென்றுள்ளார். அதன்படி எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஓராம் தேதி மாலை இரண்டு மணிக்கு ஜப்பானில் இந்த சந்திப்பானது இடம்பெறவுள்ளதுடன் திங்கட்கிழமை ஜப்பானில் உள்ள தொழில் வாண்மையாளர்களையும் சந்திக்க உள்ளார். அத்துடன் ஜப்பானின் உயர்மட்ட ராஜதந்திரிகள் சிலரையும் அனுரகுமார திசநாயக்க சந்திக்க உள்ளார்.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் போது தேர்தல் செலவுகள் ஒழுங்குமுறை சட்டம் அமுல்படுத்தப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
சர்வஜன வாக்கெடுப்பு தவிர்த்து ஏனைய அனைத்து தேர்தல் செயற்பாடுகளின் போதும் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த உள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். இந்த சட்டம் தொடர்ச்சியாக எதிர்வரும் காலங்களிலும் அமல்படுத்தப்படும் என குறிப்பிட்டார். தேர்தல் செலவுகள் ஒழுங்குமுறை சட்டத்தை அமல்படுத்துவது தொடர்பாக அனைத்து அரசியல் கட்சி செயலாளர்கள், அரசு அதிகாரிகள் மற்றும் தொடர்புடைய தரப்பினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் கடந்த பதினேழாம் தேதியன்று இரவு விஷப்பூச்சி கடிக்குள்ளான தனது தந்தையினை சிகிச்சைக்காக கொண்டு சென்ற ஒருவர் அவ்வேளையில் மருத்துவமனையில் மருத்துவர்களோ தாதியர்களோ இருக்கவில்லை என்று யாரும் அங்கு இல்லாத காரணத்தினால் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு சென்று சிகிச்சை பெற வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக வெளியான செய்தி தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழு உரிய தரப்புகளிடம் விளக்கம் கோரியுள்ளது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு இருபத்தி ஒரு இலக்க இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு சட்டத்தின் பிரிவு பதினான்குக்கு அமைய ஆணைக்குழுவின் சொந்த பிரேரணையாக பதிவு செய்யப்பட்டு சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் மருத்துவ அத்தியட்சகர், யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மற்றும் வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆகியோரிடம் விளக்கம் கோரி கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. குறித்த விளக்க அறிக்கையை எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு முன் சமர்ப்பிக்க பணிக்கப்பட்டுள்ளதாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய இணைப்பாளர் த கனகராஜ் தெரிவித்தார்.
இதேவேளை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய இணைப்பாளர் தங்கவேல் கனகராஜ் தலைமையிலான குழுவினர் அவதானிப்பு விஜயம் ஒன்றை கடந்த ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மேற்கொண்டிருந்தனர். பொதுமக்கள் தமக்கான சேவைகளை பெற்றுக்கொள்வதில் இடர்பாடுகளை சந்திப்பதாக அலுவலகத்துக்கு கிடைத்த தொலைபேசி முறைப்பாடுகளுக்கு அமைய அக்கள விஜயம் மேற்கொள்ளப்பட்டது. கள விஜயத்தில் எம்மால் பெற்றுக்கொள்ளப்பட்ட மனித உரிமைசார் பிரச்சினைகள் தொடர்பில் கடந்த எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர், வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர், யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆகியோருடன் கலந்துரையாடல் ஒன்று எமது காரியாலயத்தில் இடம்பெற்றது. அதன் அறிக்கை இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் தலைமை காரியாலயத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதன் அடுத்த கட்ட நடவடிக்கையாக மத்திய மற்றும் மாகாண சுகாதார சேவை அதிகாரிகளை இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் கொழும்பு தலைமை காரியாலயத்தில் இடம்பெறவிருக்கும் விசேட கலந்துரையாடல் ஒன்றுக்கு எதிர்வரும் முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு வருமாறு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. அக்கலந்துரையாடலுக்கு பின்வருவோர் அழைக்கப்பட்டுள்ளனர். செயலாளர் சுகாதார அமைச்சு கொழும்பு, சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் சுகாதார அமைச்சு, மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர் வடக்கு மாகாணம், மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வடக்கு மாகாணம், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் யாழ்ப்பாணம், மருத்துவ அத்தியட்சகர் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை ஆகியோர் அழைக்கப்பட்டுள்ளனர். இந்தியா சென்னையிலிருந்து பயணிகள் சுற்றுலா சொகுசு கப்பல் ஒன்று இன்றைய தினம் இலங்கையை வந்தடைந்துள்ளது.
எண்ணூறுக்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றியவாறு குறித்த கப்பலானது இன்று காலை ஆறு மணியளவில் யாழ்ப்பாணம் காங்கேசன் துறைமுகத்தை வந்தடைந்தது. குறித்த கப்பலானது நேற்று முன்தினம் ஹம்பாந்தோட்டையை வந்தடைந்தது. அங்கிருந்து பயணத்தை ஆரம்பித்து நேற்றைய தினம் திருகோணமலை துறைமுகத்தை வந்தடைந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் காங்கேசன் துறைமுகத்தை வந்தடைந்தது.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை வைத்தியசாலையின் புற்றுநோய் பிரிவு வைத்தியர் கிருசாந்தி தொடர்பில் பொதுமகன் ஒருவன் குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்துள்ளார்.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை வைத்தியசாலையின் புற்றுநோய் பிரிவு வைத்தியர் கிருஷாந்தி தொடர்பில் பொதுமகன் ஒருவர் குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்துள்ளார். அந்த குற்றச்சாட்டில், எனது தந்தைக்கு கழுத்து பகுதியில் புற்றுநோய் இருப்பதாக தெரிய வந்த பொழுது தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றோம். எனினும் அங்குள்ள வைத்தியர்கள் முறையான விதத்தில் எம்மோடு அணுகலில் ஈடுபடாது இழுத்தடிப்பு செய்தனர். இதனால் நாங்கள் கொழும்பு மகரகம வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டி ஏற்பட்டது.
அந்த வகையில் சுமார் ஆறு மாதங்கள் எனது தந்தைக்கு அங்கு பரிசோதனைகள், கதிர்வீச்சு சிகிச்சை போன்றன அளிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நாட்கள் எனது தந்தை மகரகம வைத்தியசாலையில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்றார். சிகிச்சை அனைத்தும் அளிக்கப்பட்ட பின்னர் கிளினிக்கிற்கு தெல்லிப்பளை வைத்தியசாலையில் தொடர்ந்து சிகிச்சை பெறுமாறு வைத்தியர் கிருஷாந்திக்கு மகரகம புற்றுநோய் பிரிவு வைத்தியர் கடிதம் ஒன்று அனுப்பினார். இந்த நிலையில் நாம் தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு திரும்ப சென்ற போது ஆரம்பத்தில் சிகிச்சை பெற்ற வைத்தியசாலைக்கு செல்லுமாறு கூறியிருக்கின்றார்கள். இது வைத்தியர்களினுடைய அசமந்த போக்கை காண்பிப்பதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார்.
இலங்கையில் இருக்கும் அரசியல்வாதிகளை நம்பி வெளிநாட்டில் இருக்கும் தமிழ் உறவுகள் இனியும் பணம் கொடுப்பார்களானால் அது நீங்கள் தமிழ் மக்களுக்கு செய்யும் துரோகமாக இருக்கும் என சாவச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார்.
நேர்காணல் ஒன்றின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், காலத்திற்கேற்ப புதிய இளைய அரசியல்வாதியை உருவாக்குவோம். அப்படி ஒருவரை தேடி பிடித்தோம் எனில் அவரது சொத்து விவரங்கள், வங்கி விவரங்கள் உள்ளிட்டவை, அவரது பின்புலம் போன்றவற்றை தெளிவாக ஆராய்ந்து அரசியலுக்குள் நாங்கள் அனுப்பி வைப்போம். அதன் பின்னர் இப்போது இருக்கக்கூடிய வயது முதிர்ந்த அரசியல்வாதிகளுக்கு ஓய்வு கொடுத்து அவர்களை நாங்கள் வீட்டிற்கு அனுப்பி வைப்போம். இப்போது இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு நான் வாக்கு செலுத்தவும் விரும்பவில்லை. இவர்களுக்கு நாங்கள் செலுத்தும் ஒவ்வொரு வாக்கும் இந்த இனத்திற்கு நாங்கள் செய்கின்ற பெரிய துரோகம். ஆனால் அந்த ஒருவர் இருந்திருந்தால் நான் நிச்சயம் வாக்களித்திருப்பேன். அந்த ஒருவர் யார் என்று உங்களுக்கெல்லாம் தெரியும். அவர் காற்றோடு காற்றாக கலந்து போய்விட்டார். அவரை தவிர வேறு எவர் தொடர்பிலும் எனக்கு விருப்பமில்லை. அதிக சட்டம் தெரிந்தவர் என்று நாங்கள் சுமந்திரனை நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவர்கள் வந்து தமிழ் மக்களுக்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று கேட்டால் அது கேள்விக்குறிதான்.
இப்போது தீர்வு கிடைக்கும், அப்போது தீர்வு கிடைக்கும் என்று காலம் காலமாக சொல்லிக் கொண்டிருப்பதை தவிர்த்து வேறு ஒன்றும் இவர்களெல்லாம் செய்து விடவில்லை. மக்களே இவற்றை தீர்மானிக்கட்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உத்தரவின் பேரில் இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது.
இந்த வர்த்தமானி அறிவித்தலானது இன்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பான அரசியல் அமைப்பின் எண்பத்து மூன்று ஆசரத்தில் ஆறு வருடங்களுக்கு மேலென்ற சொற்றொடருக்கு பதிலாக ஐந்து ஆண்டுகளுக்கு மேலென்ற வார்த்தை திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. நீதி அமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ஷ வர்த்தமானியில் வெளியிடுவதை தவிர்ப்பதற்காக நேற்று அறிவித்ததன் பின்னணியில் ஜனாதிபதியினால் இன்று வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பாகிஸ்தான் பிரஜைகள் ஏழு நாட்களில் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாகிஸ்தானுக்கான இலங்கையின் ஓய்வு பெற்ற உயர்ஸ்தானிகர் ரவீந்திர சந்திரஸ்ரீ விஜய குணரத்ன பாகிஸ்தானின் உள்துறை மற்றும் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு அமைச்சர் மொஹ்சின் நக்வியை இன்று இஸ்லாமாபாத்தில் சந்தித்தார். இந்த சந்திப்பில் இலங்கை சிறையில் உள்ள பாகிஸ்தான் பிரஜைகளை விடுவிப்பது மற்றும் பரஸ்பர நலன்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது.
இதன்படி பல ஆண்டுகளாக இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பாகிஸ்தான் கைதிகளை ஏழு நாட்களில் அழைத்து வர முடிவு செய்யப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள பாகிஸ்தான் கைதிகளை திருப்பி அனுப்புவதற்கு தேவையான நடவடிக்கைகளை முடிக்க இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டுள்ளனர். இதேவேளை பாகிஸ்தான் கைதிகளின் விடுதலைக்கு சாத்தியமான அனைத்து உதவிகளையும் வழங்குவதாக உறுதியளித்ததுடன் அவர்களை நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் விரைவில் முடிக்கப்பட்டு வருவதாக இலங்கை உயர்ஸ்தானிகர் குறிப்பிட்டார். அத்துடன் போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் எல்லை பாதுகாப்பு விவகாரங்கள் குறித்தும் இந்த சந்திப்பில் விவாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் இலங்கைக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகள் காலப்போக்கில் வலுவடைந்துள்ளதாக உள்துறை அமைச்சர் மொஹ்சின் நக்வி தெரிவித்துள்ளார். அத்துடன் பரஸ்பர உறவுகளை மேலும் மேம்படுத்த அவசர நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் எனவும் போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் எல்லை பாதுகாப்பில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது காலத்தின் தேவையென்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை பாகிஸ்தானுடனான உறவுகளுக்கு இலங்கை அதிக முக்கியத்துவம் கொடுப்பதாக இலங்கை உயர்ஸ்தானிகர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் அடுத்த சில நாட்களில் முச்சக்கர வண்டிகளுக்கான புதிய தொலைபேசி செயலியொன்றை அறிமுகப்படுத்த எதிர்பார்த்துள்ளதாக முன்னாள் நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார்.
தொழில்சார் முச்சக்கர வண்டி மற்றும் போக்குவரத்து சங்கங்களின் பிரதிநிதிகளுடன் கொழும்பில் நேற்று நடைபெற்ற சந்திப்பில் முன்னாள் நிதியமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், இன்று நாடு சரியான பாதையில் சென்று கொண்டிருப்பதால் தொழில்முறை ஓட்டுநர்களாகிய நீங்கள் பல சங்கங்களை இணைத்து புதிய போக்குவரத்து சங்கத்தை உருவாக்கியுள்ளீர்கள். நாம் ஒரு பொருளாதார கொள்கையின் கீழ் இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வது அவசியம். அன்று இந்த நாட்டில் வரிசை யுகம் காணப்பட்டது. மேலும் எட்டு லட்சத்திற்கும் அதிகமானோர் முச்சக்கர வண்டி தொழிலில் ஈடுபட்டுள்ளனர். நாட்டில் ஏற்பட்ட அரசியல் ஸ்திரமின்மை காரணமாக கடந்த காலங்களில் பாரிய நெருக்கடிகளை நீங்கள் எதிர்கொண்டீர்கள். முச்சக்கர வண்டிகள் தொழில் ரீதியாக ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும். நாட்டில் ஏற்பட்டுள்ள ஸ்திரத்தன்மை காரணமாக வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மீண்டும் நம் நாட்டுக்கு வருகை தருகின்றனர். நாட்டின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் பெரும் சேவை செய்து வருகின்றார்கள் எனவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
நாட்டில் எதிர்காலத்தில் தேங்காய்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படலாம் என தெங்கு செய்கையாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
வெள்ளை ஈ தாக்கம் காரணமாக புத்தளத்தில் சுமார் ஐயாயிரம் ஏக்கர் தெங்கு செய்கை முற்றாக அழிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புத்தளம் மாவட்டத்தில் தெங்கு பயிர்ச்செய்கைக்கு வெள்ளை ஈ நோய் தாக்கம் ஏற்பட்டுள்ளதனால் தாம் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளதாக தெங்கு செய்கையாளர்கள் தெரிவித்துள்ளனர். உரிய அதிகாரிகள் இந்த விடயம் குறித்து கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலைமையை கட்டுப்படுத்தாவிட்டால் தேங்காய்க்கு எதிர்காலத்தில் தட்டுப்பாடு ஏற்படலாம் என விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.